முதலில் வருகிறார் வியர்வை விநாயகர். பேரளம் அருகே உள்ள கீழாங்குடி ஊரில் உள்ள பிள்ளையார் பெயர் ஸ்ரீ மங்கள சித்தி விநாயகர். மங்கள என்றால் நல்லதையே சீக்கிரமாக சித்திக்க வைக்கும் மிகுந்த வரப்பிரசாதியான கணபதி. எனவே ஸ்ரீ மங்கள சித்தி விநாயகர் ஆகிறார். அபிஷேக நேரத்தில் இவரை தரிசித்தால் வயிற்றுப்பகுதி முதியவர்களுக்கு இருப்பது போல் சதைமடிப்புடன் காணப்படும். முழுமை பெற்ற அலங்கார கோலத்தில் இவரை இளமையான தோற்றத்தில் நாம் தரிசிக்கலாம். கந்த சஷ்டிக்கு முதல் நாள் கந்தன் தாயிடமிருந்து வேல் வாங்கியதும் சிக்கல் பஞ்சலோக விக்கிரகம் வியர்வை விடும் என்று கூறுவர். இந்த பிள்ளையாருக்கும் அபிஷேகம் முடித்து அலங்காரம் செய்ததும் கல் விக்கிரகம் வியர்வை விடும். இந்த விநாயகர் அதிசய விநாயகராக திகழ்கிறார்.